வணக்கம். ஒரு நேயர் வந்து ஒரு முக்கியமான கேள்வியை கேட்டிருக்காங்க. அதாவது பத்திரம் மற்றும் வில்லங்க சான்று ஈசிக்கு உள்ள தொடர்பு பற்றிய ஒரு முக்கியமான கேள்வியை கேட்டிருக்காங்க. பத்திரம் சரியாக இருக்கும்போது ஈசியில் வந்து எரர் இருக்குது, பிழை இருக்குது அப்படின்னா என்ன பண்ணலாம்? அதாவது வில்லங்க சான்றில் பிழை இருக்குது, பத்திரம் கரெக்டாக இருக்குது அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. இதில் இந்த இரண்டு முக்கியமான பாயிண்டை பார்க்கணும். பத்திரம் கரெக்டாக இருக்குது, சொத்தின் பத்திரம் கரெக்டாக இருக்குது, வில்லங்க சான்றில் சிறிய பிழைகள் இருக்குது, எரர் இருக்குது அப்படின்னா பதிவுத்துறைக்கு ஆன்லைன் மூலமாக விண்ணப்பம் செய்து மனு கொடுத்து அந்த வில்லங்க சான்றில் இருக்கக்கூடிய பிழைகள் எரரை வந்து திருத்தம் செய்ய முடியும்.
பதிவு முடியும்.
சொத்தின் பத்திரம் கரெக்டாக இருக்குது, வில்லங்க சான்றில் பிழை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மனு கொடுத்தீங்க, ஆன்லைன் மூலமாக மனு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வில்லங்க சான்றில் இருக்கக்கூடிய பிழைகளை திருத்தம் செய்து கொடுப்பாங்க. இரண்டாவது முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, சொத்தின் பத்திரத்திலேயே பிழை இருக்குது அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல திருத்தல் பத்திரம் rectification deed தான் முதல்ல போடணும்.
இந்த
இந்த rectification deed திருத்தல் பத்திரம் எப்படி எழுதி பதிவு செய்வது என்பதை பற்றிய வீடியோ நமது சேனலில் இருக்கிறது. அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் தர பார்த்துக்கொள்ளுங்க.